வாங்கியாச்சுங்க. ஜாமான் வாங்க வந்தோம். அவ்வளோக்கு ஒன்று நாங்கள் இங்கே வளைச்சது வீடியோவே எடுக்கல. கிளம்பியாச்சு. இப்போ வேறு ஏதாவது கேட்குறேன். அடுத்து இன்னும் ஏதாவது வாங்கணும், அப்படியே போய் வாங்கிட்டு போக வேண்டியதாங்க. வீட்டுக்கு வந்தாச்சு. தங்கம் நீங்கள் எழுந்திரிச்சு வாங்க, பானிபூரி சாப்பிட்டுக்கலாம். இது வந்து இன்னைக்கு மெயினாக பர்ச்சேசிங் போனால் சிவாக்காக தாங்க. ஒன்றும்
வெறும் நொறுக்கு தீனி கொடுக்காதுன்னு சொன்னீங்களா, அதனாலவே
அது நீங்கள் சொன்னதுக்காகவே வாங்கிட்டு வந்துருக்கோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா காட்டு மாட்டேன், இந்த ஹெல்தி ஃபுட்ஸை காட்டு.
மீன்
இந்த பச்சை மணிலாடு, திராட்சை இரநூறு கிராம், இது தொண்ணூறுரூவா.
திராட்சைங்க. ஆமா
மணிலா வந்து காட்டுப்பா, மணிலா வந்து ஒரு அரை கிலோ வாங்கிருக்காங்க. இதில் நாலு, அதில் நாலு. நைட்டு போட்டு ஊற வச்சு காலைல எடுத்து கொடுத்தோம்னா அவன் எடுத்துகிட்டு போய் ஸ்கூலில் சாப்பிட்டுப்பான்.
ஆமா, அதுக்காகவே மெயினா. அப்புறம் வந்து நம்மளாம் ரொம்ப ரொம்ப நாளா அது இந்த மாதிரிலாம் நாங்க எப்பவுமே வாங்க மாட்டோம்.
மல்லி வாங்கியிருக்கான்.
தனித்தனியா கொஞ்சம் கொஞ்சம் அப்பப்ப வேணுங்கிறதெல்லாம்.
சரி, ஏன்னா இங்கே அடிக்கடி கடைக்கு போக முடியலையா, அதனால் போயிட்டு வந்துட்டேன். அவ்வளோதாங்க.
ஆமா, மல்லிங்க, விளக்குற நாருங்க, மீன் மேக்கர், அப்புறம் முட்டை, அப்புறம் வந்து கல்லுப்பு, தீப்பெட்டி, ம் மிளகாத்தூள் எங்க அம்மா அரைச்சா கொடுத்தாதான் உண்டு. நாங்க வந்து கடையில தான் யூஸ் பண்ணுவோம். எங்க அம்மா கொடுத்தா எங்க அம்மா கொடுத்ததை வச்சு ஓட்டுவேன், இல்லைன்னா இது பண்ணுவேன். அப்புறம் வந்து சட்னிலாம் அரைச்சா பொட்டுக்கடலை அதுக்காக. அப்புறம் மஞ்சள் தூள், உளுந்து, அப்புறம் துணி சோப்பு பத்து ரூபாயில, குளிக்கிற சோப்பு பத்து ரூபாயில.
அவ்வளோதாங்க. இதுதான் நம்ம வீட்டு ஷாப்பிங் முடிஞ்சுது.
ஷாப்பிங்க
அது ஏதாவது ஸ்பெஷலாக செய்யணும்னு பார்த்துட்டே இருந்தோமா, ஞாயிற்றுக்கிழமையே ஒன்றும் செய்ய முடியல.
வரேன் சிவா.
ஏன்னா எங்களுக்கு அந்தளவுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லை.
ஆனா இப்ப போனது நாங்க ஃப்ரூட்ஸ் வாங்க போனோம்.
இவங்களுக்கு கொய்யாப்பழம்லாம் வாங்கிட்டு வேணாம் பார்த்தா கடைசியில் வேணான்ட்டா. இதெல்லாம் வாங்கினதை பார்த்து எனக்கு எதுவுமே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டா.
ஆமா, நான் நினைச்சது கம்மி கம்மி செலவாகும்னு பார்த்தேன். முந்நூறுரூவாய்க்குள்ள வந்தா நம்ம மேலே இரநூறுவாய்க்கு ஏதாவது வாங்கிக்கலாம்னு நினைச்சேன். அதனால எனக்கு வேண்டாம் அப்படின்ட்டேன்.
ஆமாம், அது
ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு அவங்க சந்தையில சந்தையில ஆமா ஆமா அங்க
சந்தைக்கு போனால் எதாவது வாங்கிக்கலாம், கொஞ்சம் பழம் அது இதுன்னு கம்மி ரேட்டாக இருக்கும். இப்போ விலை மலிவாகவும் வாங்கணும், கொஞ்சம் நல்ல பொருளாக வாங்கணும்னா அது நமக்கு சந்தை தான் செட் ஆகும். இங்கே செட் ஆகாது, எல்லாமே ரொம்ப காஸ்ட்லியாக இருக்குது.
ஆமா.
அப்புறம் நீங்கள் திரும்ப திரும்ப கேட்குற ஒரே ஒரு உங்களோட சந்தேகம் என்னன்னு கேட்டிங்கன்னா, உள்ளாய்க்கு நெய் கேக்கு வாங்கியிருக்காங்க.
ம், அப்புறம் இது வந்து நெய் கேக்குங்க.
அதை அவள் சாப்பிடுவா. அவனுக்கு ஒன்று ஒன்று சும்மா பாக்ஸில் வச்சு கொடுவா. என்ன சந்தேகம்னு கேட்டிங்கன்னா, ஏழாவது மாதத்தில் இது எத்தனை மாதம்னு ஒரு கொஸ்டின் வந்துருந்தது. நான் மிரண்டு போயிட்டேன்.
ஏ
ஏழாவது மாதம் தாங்க. ஏழாவது மாதம் ஸ்டார்ட் ஆகி ஒரு ரெண்டு மூணு நாள் ஆச்சு.
ஏ ஆ ஏ
மற்றபடி ஆமாம், அப்புறம் டெலிவரி டேட் என்னென்னு கேட்டாங்க.
ரெண்டு மூணு நாள் ஆச்சா?
பத்து பதினேழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இப்போ தான் வந்து அது.
ஆமா, அதிக பேர் திரும்ப திரும்ப வர்றது அதுதான்.
அப்புறம் என்னம்மா, ரெண்டு பேரும் நைட் டின்னரை முடிச்சிட்டாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா பானிபூரி. இதுக்கு மேலே அவங்க சாப்பிடுவாங்களாங்கிறது சந்தேகம் ரெண்டு பேரும்.
ஆமா, சிவா அப்படியே தூங்கிடுவான்.
எனக்கு எதுவும் சாப்பிட இப்போ ஒரு மாதிரி இருக்குங்க, அதனால நான் எதுவும் சாப்பிடல.
எப்பவுமே அவர் சாப்பிட மாட்டாரு. வா எது வாங்கினாலும் ஒண்ணு வாங்குவோமா, நானும் சிவாவும் சாப்பிடுவோம். வந்து சாப்பிட சாப்பிடுவோம் கூப்பிடுவோம். விருப்பம் இல்லைன்னு வாங்க. சில டைம்ல சில டைம் சாப்பிடுவோம்.
அவங்க சாப்பிட்டு முடிச்சிட்டாங்க. எனக்கு சாப்பிடலாம் ஒரு ஒரு மாதிரி இருக்கு. ஏன்னா எனக்கு ஒரு வேலை வந்துருச்சு. ஏதோ பதினொன்று பன்னெ பன்னெண்டு என் தம்பி ஏதோ வீடு கட்டணும்னு சொல்லி சொன்னான். பேஸ்மெண்ட்டு தூக்கணுமா அவனுக்கு. அதனால் அங்கே போகிறாங்க. அது போயிட்டு தூக்கி கொடுக்கணும். அது எப்படியும் எத்தனை மணிக்கு வேலை முடியும்னு தெரியல. அது முடிச்சு தான் வரணும். இந்த வீடியோ வேணால் நான் எட்டு மணிக்கு போட்டுருவேன். இந்த வீடியோ அவ்வளோதாங்க. புதுசாக பார்த்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்ங்க.